ாயிராம் நவம்பர் பதினெட்டு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம் சத்தியத்தை தேடுதல் என்பது உங்களது அன்றாட ஆன்மீக சாதனையாக இருக்க வேண்டும் ஒவ்வொரு தருணத்தையும் இந்த முதன்மையான கடமைக்காக பயன்படுத்த வேண்டும் உங்களது புத்தி தவத்தால் தூய்மைப்பட்டிருந்தால் மட்டுமே சத்தியம் அதில் பிரதிபலிக்க முடியும் தவம் எனப்படுவது உயர்ந்த நோக்கங்களுடன் மேற்கொள்ளப்படும் அனைத்து செயல்கள் ஆத்மதாபத்தை குறிக்கும் அனைத்து செயல்கள் முன் செய்த தவறுகளுக்காக வருந்துதல் ஒழுக்கம் மற்றும் சுய கட்டுப்பாட்டை பற்றி ஒழுகுவதில் உறுதியான மனப்பாங்கு வெற்றி தோல்வியை சாந்தமான சமச்சீரான மனப்பாங்குடன் வளைந்து கொடுக்காமல் எதிர்கொள்வது ஆகியவையே ஆகும் தவமே பற்றின்மை மற்றும் கட்டுப்பாட்டை காக்கிறது தற்போது வழி தவறுவதற்கான தூண்டுதல்கள் பெருகிவிட்ட நிலையில் இந்த கட்டுப்பாடு மிகவும் அத்தியாவசியமாகும் மக்களின் மனதில் அறியாமை எனும் இருள் மண்டி கிடக்கும் இக்கலியுகத்தில் வாழ்க்கை படிகளுக்கு ஒளியூட்டும் எந்த சிறு தீபமும் வரவேற்கப்பட வேண்டிய ஒன்றே அதனால்தான் சத்கர்மா சதாச்சார சத் பிரவர்த்தனா அதாவது நற்செயல்கள் நற்பழக்கங்கள் மற்றும் நன்னடத்தை ஆகியவற்றை பற்றி ஒழுகுங்கள் என நான் உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன் அதன் மூலம் நீங்கள் இறைவனது சந்நிதியில் என்றும் நிலை கொண்டு இருப்பீர்கள் தெய்வீக அருளுரை நவம்பர் இருபத்தி மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து சேவை என்பது உடல் உபாதைகளை நீக்குதல் மனவேதனையை போக்குதல் ஆன்மீக நாட்டத்தை பூர்த்தி செய்தல் என்ற நோக்குடன் செய்யப்பட வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா ஓம் ஸ்ரீ சாய்ராம் ஓம் ஸ்ரீ சாய்ராம் ஓம் ஸ்ரீ சாய்ராம்